இனி விடுதலை புலிகளினுடைய இயக்க தலைவரை பற்றி தமிழ்நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் பேசலாம். Prabhakaran படம் சுவரொட்டிகளில் எங்கு பார்த்தாலும் காணப்படும், எங்கும் காணப்படும். அதனால் தான் நேற்றைக்கு சொன்னேன், கோவை ராமகிருஷ்ணன் ஏற்பாடு செய்த ஈரோட்டு கூட்டத்தில் இந்த நாள் நவம்பர் 26 தமிழர்களின் தேசிய திருநாள். 28 பேரோடு வன்னிக்காட்டுக்குள்ளே போன Prabhakaran லட்சம் பேர் கொண்ட இந்திய படை எதிர்த்து கொரில்லா படையணிகளை உருவாக்கினார். காட்டுக்குள்ளே இருந்து விமானப்படையை தயாரித்தார். கடற்படை, விமானப்படை, தரைப்படை. ஒரு பைத்தியக்காரன் சொல்லியிருக்கிறான், Prabhakaran கொஞ்சம் எங்களோடு அனுசரித்து போயிருந்தால் வரதராஜ பெருமாளை போல அவருக்கு அந்த பதவியை கொடுத்திருப்போம். அட அடிமுட்டாளே, Prabhakaran ஐ பற்றி நீ ஏதாவது தெரியுமா உனக்கு? Prabhakaran ஓடு இருக்கிற பாக்கியத்தை பெற்றவன் நான். இந்த 24 நாட்கள் வன்னிக்காட்டில் அவரோடு இருக்கிற பேற்றை பெற்றவன் நான். கிட்டுவுக்கு தயார் செய்த பங்கரில் நான் அந்த பூமிக்கடியிலே 10 அடிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மரப்பலகைகள் வைக்கக்கூடிய பங்கரிலே நான் இருந்தவன். அதற்கு 10 அடிக்கு கீழே தலைவர் இருந்தார். அவரிடம் நான் ஒன்றை கேட்க வேண்டும் என்றார் கிட்டு. தலைவர் சுயசரிதையை எழுதல, நான் அவர் சுயசரிதை எழுதணும்னு ஆசைப்படுறேன். யார் கேட்டாலும் சொல்ல மாட்டாருன்னு, நீங்க கேட்டா மறுக்க மாட்டாருன்னார் கிட்டு. நான் கேட்டேன், நீங்க சிறு பிள்ளையிலிருந்து உங்க வாழ்க்கையை பூரா சொல்லிட்டே வந்தீங்கன்னா நான் டேப்ல பதிவு பண்ணிட்டு நான் புத்தகமா எழுதி உங்க சுயசரிதையை நான் எழுதுவேன். ஒண்ணுமே மறுக்கலை. சரிண்ணா அப்படியே செய்யலாம்ண்ணா. விடிய காலம் 3 மணிக்கு எழுந்திருச்சு 3:30 மணிக்கு அவர் பங்கருக்கு போவேன். பலகைகள் தான். என்னோட எந்த நேரம் 4 பேர் காவலுக்கு வச்சிருப்பாங்க, எந்த நேரம் தாக்குதல் நடக்கிறாங்க. 3:30 மணியிலிருந்து விடியற்காலம் 5:30 மணி வரைக்கும் அவர் சொன்னார். அவர் சிறு குழந்தை பிறந்த அவருக்கு நினைவு தெரிந்த நாளிலே இருந்து என்னென்ன சம்பவங்கள் என்று சொல்லி 4 நாள் சொன்னார். அந்த 15வது வயது வரை, அந்த முதல் கட்ட வெளியேற வரை சொன்னார். நான் நாடு திரும்ப வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. கேல்கட் வந்து கலைஞரை பார்த்தான். இந்திய தளபதி, தென்பிராந்திய தளபதி, ஈழப்போரை நடத்திய தளபதி. மறுநாள் கலைஞர் அவர்கள் பேராசிரியர் மூலமாக அறிக்கை விட்டார். என் பெயரை குறிப்பிட்டு எங்களுக்கு தெரியாமல் கட்சிக்கு சம்பந்தம் இல்லாமல் இலங்கைக்கு சென்றிருக்கிறார் என்று ஒரு அறிக்கை கொடுத்தார். நான் எங்கே போனேன் என்று யாருக்கும் தெரியாது.
நான் போய் இறங்கிய இடத்திலே இருந்து நாங்கள் காட்டுக்குள்ளே போகிறோம். மறுநாள் இறக்கி விடுதலை புலிகள் உளவு பிரிவினர் வந்து சொல்கிறார்கள், நீங்கள் வந்த பாதையில் மறுநாள் 11 மணி அளவிலே வந்து வீடியோ வைத்து அந்த தடங்களை எல்லாம் பார்த்தார்கள். காரணம், அந்த போட் வந்து நிற்கிற போது அந்த எண்ணெய் வாசனை அடித்ததை வைத்துக் கொண்டு IPKF camp அங்க இருந்ததுனால யார் இந்த படகிலே எந்த பக்கம் போயிருப்பார் என்று பார்த்தார்கள். ஆனால் அடர்ந்த காடு என்பதனாலே அதற்கு பிறகு நாங்கள் தடங்களை அழித்து விட்டோம். நான் இப்பொழுது நினைத்தேன், யார் அங்கு வந்தது என்று IPKF தெரியாத, ஒரு படகு வந்திருக்கிறது என்று மட்டும்தான் தெரியும். இப்பொழுது கட்சியின் திமுகவினுடைய பொதுச் செயலாளர் நான் அங்கே போயிருக்கிறேன் என்று அறிக்கை கொடுத்தார். அப்படி என்றால் இவன் வந்தவன் திமுக எம்பி வை கோபால்சாமி. அவன் இங்கிருந்து போயிருக்க வேண்டும் என்றால் Prabhakaran இந்த வட்டாரத்துக்குள் தான் இருக்க வேண்டும் என்று கண்டுபிடிப்பார்கள் அல்லவா? இது பச்சை துரோகம் அல்லவா என்று நான் மனம் வெடித்தேன். தலைவர் வந்து சொன்னாரு. நான் சொல்லிட்டு கீழே பங்கருக்குள்ள போய் படுத்துட்டேன். அந்த மரக்கட்டில் அந்த படியில ஏறி ஒரு காலை வச்சுட்டு ஒரு காலை வச்சுட்டு இருந்தாரு. அண்ணா, அக்காவுக்கு நான் பதில் சொல்லணும். என் துணைவியாருக்கு ஆசையாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டுருக்கிற பிள்ளை அவரு. உங்களை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும். உங்களை திமுகவிலிருந்து நீக்கவும் அனுமதிக்க கூடாது. ஒரு டைட்டான சண்டை வரப்போகுது. 60,000 பேர் நிற்கிறாங்க. கூர்க்கா ரெஜிமெண்ட் சுத்தி நிற்குது. இன்னொரு 4 நாள் போனா நீங்க வெளியே போக முடியாது. நீங்க நாளைக்கே புறப்படணும். நான் போகல தம்பி, நான் இனி தமிழ்நாட்டுக்கு போக விரும்பலை. நான் இங்கேயே இருந்துட போறேன். இது பச்சை துரோகம். எனக்கு துரோகம் அல்ல, இதன் மூலமாக உங்கள் பாசறை எங்கே இருக்கிறது என்று யூகிக்க இடம் கொடுத்ததினாலே நான் இதை விரும்பவில்லை. எதற்காக இதை சொல்ல வேண்டும்? அரசியல் என்பது ஒரு அரசியல் என்பது துரோகம். நான் எழுதியிருக்கிறேன் டைரியில். என்னைக்காவது சாகிறதுக்கு முன்னாடி சுயசரிதைன்னா அப்படியே நான் எடுத்து போடுவேன். நான் 3-5 பக்கம் எழுதியிருக்கேன் டைரியில. போக மாட்டேன், போய்தான் ஆகணும். ஆனால் வந்த வழியா போக முடியாது. நேவியை கொண்டாந்து போட்டுட்டான். 2 நேவியையும் காட்டுக்குள்ள போகணும், குத்தி கிழிக்கும், நீங்க போய்தான் ஆகணும் என்றான். நான் அந்த கரும்புலி பாசறையை பார்க்கறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்றீங்க, அதை பார்த்துட்டு போறேன், நாளான்னைக்கு போறேன்னு என்ன. மறுநாள் கரும்புலி பாசறைக்கு என்னை அனுப்பி வைத்தார். இப்ப யூடியூப்ல பார்க்கலாம். கிட்டு பேசுறார், தலைவர் பேசுறார், Prabhakaran, நான் பேசுறேன். குண்டு வெடிக்கிற சத்தம் கேட்டு விளக்கு அணைச்சு நிகழ்ச்சியை முடிக்கணும்ட்டாங்க. அதன் பிறகு அவருடைய பங்கர்ல போய் உட்கார்றோம். 10-11 மணி இருக்கும். காலையில புறப்படணும். நான் தலைவர் கலைஞருக்கு ஒரு கடிதம் தரேன், அண்ணன் கலைஞருக்கு ஒரு கடிதம் தரேன்னாரு தலைவர். தாங்க, எப்படி நான் அவரை விழிக்கிறது அப்படின்னாரு. நீங்க எப்படி விரும்புறீங்களோ அப்படி எழுதுங்க தம்பின்னார்.
அன்பின் அண்ணா, இதான் முதல் வரி அவர் போட்டது. நான் தூங்கிட்டேன். அவர் எழுதிட்டே இருந்தார், நான் தூங்கிட்டேன் பலகையில். நான் விழிச்சு பார்க்கிறேன், ஒரு ஃபுல் டிமி சைஸ்ல பொடி எழுத்துல 2 பக்கம் எழுதியிருக்கிறாரு. அதை எடுத்து அவர் நோட்டுல பதிவு பண்றார். 900க்கு மேற்பட்ட ராணுவத்தினர் சுற்றி வளைத்து தாக்கிய போது நான் மயிரிழையில் தப்பினேன். உயிரோடு இருக்கக்கூடிய போராளிகள் ஒரு நாள் பதிவு செய்வார்கள். நான் ஒண்ணு என்னை பத்தி சொல்லிக்கிட விரும்பல. ஈழ முரசுல எழுதியிருக்கிறார், பால்ராஜ் என்ற மாபெரும் தளபதி 7 தளபதிகளோடு என்னை காப்பாற்ற அனுப்பி வைத்தார் Prabhakaran. அதன் பிறகு இங்கு வந்து சேர்ந்தேன். நான் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டதாக பத்திரிகையில் 8 கால செய்தி 2 நாளைக்கு முன்னாடி. நான் கலைஞருக்கு எழுதிய கடிதத்தை என் நண்பன் குட்டி என்ற சண்முகசுந்தரம் கொண்டு கொடுத்த கடிதத்தை கலைஞர் வைகோ செத்து போயிட்டான்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டார். கடிதம் ரிலீஸ் ஆயிருக்கார். நான் வந்துட்டேன் தமிழ்நாட்டுக்கு. நான் போய் கலைஞரை பார்த்தேன். நான் அவர் மேல தூசி விழ நான் அனுமதிச்சது இல்லை. என்னை தாண்டி எவனும் அவர்கிட்ட போக முடியாது. அப்படி உயிரை கொடுக்க எந்த நானும் செத்து போனேன். என் துணைவியார் மூத்த அண்ணன் 2 பேரும் தான் போனோம் கோபாலபுரத்துக்கு. அவர் போய் பார்த்துட்டு வந்தார். வாக்கிங் போயிட்டு இன்னும் வரல. 5:30 மணிக்கு 5:45 மணிக்கு அறிவாலயம் வாக்கிங் போயிட்டு இன்னும் வரலங்கிறாரு. அவர் பிறகு வந்து சொல்றாரு, அடுத்த தெருவில் காரு கூட நான் உட்காந்துருக்கேன். நீங்க வந்து தாடி கிடியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ போறா, இப்போதான் கலைஞர் போறார், சிஎம் போறாருனாரு. நான் போனேன். செயல்மணி ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுதான். தயாளம்மா, என்னையா இப்படி செஞ்சுட்டேன், எங்களை பதற வச்சுட்டே இப்படி செய்யலாமான்னாங்க. நான் மேலே போனேன். அங்கே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். 45 நிமிஷம் கழிச்சு அண்ணன் கலைஞர் வந்தார். நான் கூப்பிட்டேன், கிட்ட போனேன். பற்று இருக்கலாம், வெறி இருக்கக்கூடாது என்றார். நான் பேசாமல் இருந்தேன். நான் ராஜீவ்காந்திக்கு தகவல் அனுப்பி இந்திய ராணுவம் தானே உங்களை காப்பாற்றிக்க கொண்டு வந்தது அப்படின்னா, இல்லைண்ணே, இந்திய ராணுவம் சுற்றி வளைச்சி அட்டாக் பண்ணதுல விடுதலை புலிகள் என்னை காப்பாற்றி கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன். அவருக்கு அது ஒருவேளை இவன் வந்து பெரிய ஒரு ஹீரோ மாதிரி மற்றவங்க நினைப்பாங்களோ அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம், பின்னாடி பேசிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம் சார். நான் ஊருக்கு போகிறேன், எல்லா டிவியும் பேப்பர்காரங்களும் நான் போயிட்டு வந்ததை பற்றி கேட்பாங்கல்ல, நான் உண்மையை சொல்லணும் இல்லை, புலிகள் தானே காப்பாற்றிட்டு இருந்தேன். சரி, அது எப்படி சொல்லாமல் இருக்க முடியாது, அதை எப்படி சொல்லணுமோ சொல்லிக்கிடுங்கன்னாரு. என் வீட்டில் ப்ரெஸ் வர்ற அளவுக்கு என் வீட்டில் வசதி இல்லை. நான் அறிவாலயத்தில் போய் கொடுத்தேன். தாய் உள்ளத்தோடு தலைவர் என்னை மன்னித்து விட்டார். அங்கே இலங்கை தீவிலே தமிழர்கள் இந்திய இராணுவத்தால் கொல்லப்படுகிறார்கள். மொத்த மக்களும் Prabhakaran பின்னால் நிற்கிறார்கள். இந்தியா போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். இது கொடுத்தேன்.
மறுநாள் கலிங்கப்பட்டிக்கு போயிட்டு திருநெல்வேலிக்கு போறேன். நாகூர் எங்க நிகழ்ச்சி முடிச்சு வந்தவர் அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு என் கன்னத்தில் முத்தமிட்டு, வந்தீங்களா மாப்பிள்ள, நான் எவ்வளவு கவலைப்பட வச்சுட்டீங்கன்னாரு. அடுத்து மாலை முரசு பேப்பர் வருது, அவருக்கே முகம் அப்படியே வாடிடுச்சு. விளம்பரத்துக்காக வைகோ இலங்கைக்கு போனான், கலைஞருடைய அறிக்கை. சரி, பரவாயில்ல, நான் வேற ஒன்றும் விமர்சிக்க விரும்பல. சுதந்திர தமிழீழத்தை, நம் இனத்தை, நம் மக்களை காக்க வேண்டிய ஒரு உரிமை, கடமை தொப்புள்குடி உறவுகளாகிய நமக்கு உண்டு. ஆகவே இந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற போது அவர்கள் சிந்திய ரத்தத்தின் மீது ஆணை, அவர்கள் புதையுண்டு கிடக்கிற மண்ணின் எலும்புகள் மீது ஆணை, அவர்கள் கொட்டிய குருதி துளிகள் மீது ஆணை, அவர்கள் மூச்சு காற்று உலவுகிறதே அந்த காற்று மண்டலத்தின் மீது ஆணை. சுதந்திர தமிழீழத்தை அடைவோம். எங்கள் தலைவன் Prabhakaran புகழ் வாழ்க. வணக்கம்.